வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பரமக்குடி ராமநாதபுரம் இடையே 4 வழிச்சாலை அமைக்க ஒன்றிய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கோவை அவிநாசி ரோடு புதிய மேம்பாலத்தை திறந்து வைக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர இருப்பதன் காரணமாக அக்டோபர் 9ஆம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக கோவை மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. கோவை அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தை வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி திறந்து வைக்கப்பட உள்ள நிலையில் அம்மேம்பாலத்திற்கு ஜி.டி. நாயுடு அவர்களின் பெயரை சூட்டியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பீகாரில் வருகின்ற நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் 2 கட்டமாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் 243 தொகுதியிலும் போட்டியிடப் போவதாக ஆம் ஆத்மி அறிவித்துள்ளது. கேரள திரைப்பட விருது தேர்வுக்குழு தலைவராக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் திருக்கோவில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓய்வூதிய தொகையை 4000-இலிருந்து 5000ஆக உயர்த்தி வழங்கினார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 89,600 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 167 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 6251 கனஅடியிலிருந்து 6266 கனஅடியாக அதிகரித்துள்ளது. துணை ஜனாதிபதியும் மாநிலங்களவை தலைவருமான சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநிலங்களவை செயலகத்தில் ஆய்வு நடத்தினார். ராமதாஸ் அவர்கள் ஓரிரு நாட்களில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்புவார் என்று அப்போலோ மருத்துவமனை தகவல் தெரிவித்துள்ளது. தனுஷ்கோடியில் சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் மூழ்கிய தரைப்பாலம் மண்ணரிப்பால் தற்பொழுது வெளியே தெரிகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். அனைத்து அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் சி மற்றும் டி பிரிவு தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு 20% விழுக்காடு வரை மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையை ஒட்டி வருகின்ற 16ஆம் தேதி முதல் 4 நாட்களுக்கு சென்னையிலிருந்து 14,208 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மகரிஷி வால்மீகி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள கேளிக்கை பூங்காக்களில் நிரந்தர ராட்சச ராட்டினம் இயக்க சுற்றுலாத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 4 உயிரியல் பூங்காக்களுக்கு 35 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை நினைவில் கொண்டு அதிகாரிகள் பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் பகுதியில் கடல் நீர் சுமார் 60 அடி தூரம் உள்வாங்கியது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் முயற்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் அனைத்து சேவைகளையும் பெற சிறப்பு செயலி அறிமுகம் என்று தேர்தல் ஆணையர் அறிவித்துள்ளார். அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பொறியியல் கல்லூரி முதல்வர்களுக்கான நிர்வாக பயிற்சியினை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். பீகார் மாநிலத்தில் 2 கட்டங்களாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் இரண்டாவது யானை பாகன் கிராமத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் சங்கீத மகாலில் தமிழ்நாடு மராட்டா சங்க வெள்ளி விழா நேற்று நடைபெற்றது. தமிழகத்தில் பல்வேறு துறைகள் சார்பாக கட்டப்பட்ட கூடுதல் கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் 6 மாவட்டங்களுக்கு 26 பள்ளி வாகனங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் தீபாவளிக்காக 4390 தற்காலிக பட்டாசு கடைகள் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்ட சுற்றுப்பயணம் வருகின்ற 12ஆம் தேதி மதுரையில் தொடங்கி தூத்துக்குடியில் நவம்பர் 22ஆம் தேதி நிறைவு பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் 62,000 கோடி ரூபாய் மதிப்பில் 2000 ITIக்களை மேம்படுத்தும் பணியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். வருகின்ற அக்டோபர் 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் இங்கிலாந்து பிரதமர் இந்தியா வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக டிசம்பர் 5 மற்றும் 6 ஆகிய தேதிகளில் இந்தியா வர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் இன்று முதல் உறுப்பினர் சேர்க்கை துவங்கப்பட உள்ளதாக திமுக அறிவித்துள்ளது.
நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 1231 செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வாக்குச்சாவடிகளுக்கு நியமிக்கும் பூத் ஏஜென்ட்கள் குறித்து தேர்தல் ஆணையம் புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளது. ஜவ்வாதுமலை ஒன்றியத்தில் 2 கோடியே 85 லட்சம் ரூபாயில் உயர்மட்ட பாலம் கட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கரூரில் நடந்த சம்பவம் போல இனி நடக்கக்கூடாது என்பதற்காக அரசியல் கட்சிகள், நிபுணர்கள், பொதுமக்கள் ஆலோசனை வழங்கலாம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி முதல் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்கும் கருவி பழுதானால் டோல்கேட்டில் இலவசமாக பயணிக்க அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்கள் மூலம் பதிவு செய்யப்படும் முதல் தகவல் அறிக்கைகள் 3 ஆண்டுகளுக்குள் முடித்து வைக்கப்படும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே காந்தாரி கிராமத்தில் 50,000 நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளது. பீகாரில் இளைஞர்களுக்காக 62,000 கோடி மதிப்புள்ள திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். கரூர் துயரம் குறித்து உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு அரசு தீவிர நடவடிக்கை எடுக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வேளாண் பல்கலைக்கழகங்களில் 20% இளங்கலை இடங்கள் இனி அகில இந்திய நுழைவுத் தேர்வு மூலம் நிரப்பப்படும் என்று சிவராஜ் சிங் அவர்கள் அறிவித்துள்ளார். பீகார் பேரவைத் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் ஆய்வு மேற்கொண்டார். கோவையில் உலக புத்தொழில் மாநாட்டிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் வருகின்ற 20ஆம் தேதிக்குள் திறக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் 737 கோடி ரூபாய் செலவிலான 109 முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் 150 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். கீழடி அருங்காட்சியகம் திறந்து வைத்த 30 மாதங்களில் 12 லட்சம் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.